ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா முருகர் கிட்ட இருந்து நம்ம வரத்தை வாங்கிட்டு வருவோம். தைப்பூசத்து அன்னைக்கு என்னன்னா அவரை நம்ம சந்தோஷப்படுத்துறோம். அவரை ராஜபோகமா அவரை வந்து மகிழ்விச்சு ராஜ அலங்காரத்துல அவரை நம்ம கொண்டாடுறோம். மலைவாசி மக்கள் வந்து தைப்பூசத்தை வந்து அவங்க வந்து ஒரு பாரம்பரிய பண்டிகையாவே கொண்டாடுவாங்க. விரதத்திலேயே ரொம்ப கடுமையான விரதம் வந்து இந்த பறவை காவடியும் ஒண்ணு. அது மனசுல அவ்வளவு உறுதி இருக்கிறவங்களால மட்டும்தான் அந்த பறவை காவடி எடுக்க முடியும். ஒரு ஆணி குத்திடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், உடனே போய் தையல் போடணுமா, மருந்து தடவணும்லாம் சொல்லுவோம். தைப்பூசத்துக்கு அவ்வளவு பெரிய அழகெல்லாம் குத்துவாங்க வேல் வச்சு. ஆனா யாரும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தது நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ஏன் வந்து இந்த சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கு முதல்ல நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. உடல் சுத்தமாகும், இது நடந்துடுமோ, அது நடந்துடுமோ, அப்புறம் நம்மளுக்கு இது கிடைச்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசியில இறங்காதீங்க. கண்டிப்பா அவர் உங்களுக்கு நல்லதுதான் பண்ண போறாரு. நீங்க அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவரை திருப்பி திருப்பி நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். தைப்பூசத்தினுடைய சிறப்புகளை வந்து இவங்க கிட்ட கேட்கறது தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நாங்க வந்திருக்கோம். kadhal saranya அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. அவங்களோட நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம். உங்களுக்காக நோட்ஸா எழுதி,
கண்டிப்பா வீண் போகாது.
ஆமா நைட்டெல்லாம் உட்காந்து நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சு நான் அப்பதான் நினைச்சேன், நம்ம என்ன ஸ்கூல் பிள்ளையாவே ஆக்கிட்டாங்க இறை தேடியில அப்படின்னு.
ஓகே, சரி, ஓகே. அது வந்து நீங்க சொல்லும் போது இன்னும் அழகா இருக்கும்ல.
Thank you, என்ன நம்பினதுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா. சரி, thaipusam நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அதுவும் முருக பக்தர்கள்லாம் இந்த தைப்பூசத்தை ரொம்ப அவ்வளோ உணர்வு பூர்வமா வந்து எப்படி சொல்றதுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ உணர்வு பூர்வமா அதுக்கான விரதங்கள் கடைபிடிக்கிறதா இருக்கட்டும், தன்னை வந்து வருத்திக்கிறத கூட வந்து சந்தோஷமா நினைக்கக்கூடிய ஒரு விழாவா தான் அது இருக்கு. தைப்பூசத்தினுடைய சிறப்புகள், உங்களுக்கும் thaipusam அப்படின்னா என்ன உங்களுடைய இதுல?
தைனாலே தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. யூஸ்வலா நம்ம உலகத்துல எல்லாருமே நியூ இயரை தான் வந்து ரொம்ப கொண்டாடுறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுல இருந்து தை மாசம் எப்போ வருது, தை 1ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பிள்ளையார் சுழி போடணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா திருத்தணி ஐயனை எப்பத்துல இருந்து சுவாமி கும்பிட ஆரம்பிச்சனோ அப்பத்துல இருந்தா தைப்பூசத்துக்கான விரதமும் அதோட விதிமுறைகள் என்னென்ன, எப்படியெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வமா இருந்தது எனக்கு. தைப்பூசம்னாலே முதல்ல சொல்றது வந்து காவடி தாங்க. அந்த காவடிகள் வந்து எனக்கு தெரிஞ்சு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து பாத யாத்திரையா எடுத்துட்டு வருவாங்க. பாத யாத்திரையா நடந்து வர்றது எனக்கு சின்ன வயசுல வந்து நான் பாத யாத்திரையா அவங்க போறதை பார்த்திருக்கேன். ஆனா போகும்போது நான் நினைப்பேன், சரி இவங்க ஏதோ வீட்டு பக்கத்துல இருந்து வருவாங்க போல அப்படின்னு. அது பெருசாக பெருசாகன்னு தான் தெரியுது, எங்க இருந்தோலாம் வராங்க.
4 நாள் பயணம், ஒரு வாரம் பயணத்துல இருந்துலாம் வராங்க. அதுல முக்கியமான காவடி வந்து சர்ப காவடி வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. திருச்செந்தூர்ல சர்ப காவடி வந்து எடுக்கிறது வழக்கமாவே வச்சிருக்காங்க. ரொம்ப தூரத்துல இருந்து சர்பத்தை கொண்டுட்டு வந்து அந்த கடற்கரையில சமர்ப்பணம் பண்ணுவாங்க சுவாமிக்கு. அந்த சர்பமும் பாத்தீங்கன்னா யாரையுமே வந்து சீண்டாது. தன்னை எடுத்துட்டு வரவங்களை அது கொல்லும் இல்லையா, அது பண்ண தெரியும் அதுக்கு. ஆனா அது பண்ணாது. அழகா தண்ணியிலேயே நீந்திக்கிட்டே போயிடும் கடற்கரையில. அது பார்க்கும்போது தெய்வம் வந்து அங்க ஆட்கொண்டிருக்கிறார் murugan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமா நம்மளுக்கு தெரியுது.
சர்ப காவடி பத்தி சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த பழைய தமிழ் சினிமா பாடல் வந்து முருகர் பாடலை சொல்லியிருப்பாங்க. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடின்னு காவடிக்கு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிருப்பாங்க. அதுல தெரியும் அவ்வளவு பக்தி பரவசத்தோட முருக பக்தர்கள்லாம் காவடி எடுக்கக்கூடிய காட்சிகளும் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி காவடியை பத்தி நீங்க சொல்லுங்களேன்.
காவடியில வந்து பறவை காவடியில இருந்து தீர்த்த காவடி இருக்கு, பால் காவடி, நீங்க சொன்ன மாதிரி பன்னீர் காவடி, பூ காவடி, அன்னம்னா வந்து சாப்பாடெல்லாம் காவடியா எடுத்துட்டு வருவாங்கங்க. ஆக்சுவலா என்னன்னா அந்த காலத்துல முருகனாரே குறிஞ்சி நிலத்துக்கு சொந்தக்காரர். அவரு மலை மேல இருப்பாரு. அந்த காலத்துல டிரான்ஸ்போர்ட் எதுவுமே இல்லை அப்ப இருந்த ஆளுங்களுக்கு. அதனால காவடி ஒரு சைடு ஃபுல்லா வந்து பழ வகைகள்லாம் எடுத்துப்பாங்களாம், ஒரு சைடு அன்னம் எடுத்துப்பாங்களாம், எடுத்துட்டு சுமந்துக்கிட்டே போவாங்களாம். அது காலப்போக்குல என்னவாயிருக்கு, இது வந்து ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க. காவடி எடுக்கிறது வந்து முருகனுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் நிறைய பேர் வந்து எனக்கு இந்த பறவை காவடி பார்க்கும்போது தான் ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்கும். எப்படி அந்த அழகு குத்தி தொங்கிட்டே வருவாங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வருவாங்க. அது அவங்களுக்கு வலிக்குமா அப்படிலாம் யோசிச்சிருக்கேன்.
அந்த ஸ்கின் வந்து கிழிஞ்சிருமோன்ற ஒரு பயம்லாம் இருக்கும்
கிழிஞ்சிரும். எனக்கு கூட அது திடீர்னு கிழிஞ்சு கீழே விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்றது இப்படிலாம் நான் யோசிக்கிறது உண்டு. ஆனா அவங்களுக்கு ஒரு தடவை கூட அந்த இறங்குன பிறகு கூட அவங்களோட தோல் வந்து எதுவுமே ஆகாம இருக்கும். ஏன்னா நானே அழகு குத்திருக்கேன் இல்லையா, வீங்காது, எதுவும் ஆகாது, இன்ஃபெக்ஷன் ஆகாது. எனக்கு அதெல்லாம் வந்து சில பேர் கேக்குறாங்க தெய்வம் எங்க இருக்கிறது அப்படின்னு. இதெல்லாம் பார்த்த பிறகுதான், உணர்ந்த பிறகு நான் சொல்றேன், முருகர் அங்கதான் இருக்காரு.
இல்ல, அது எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல.
ஆச்சரியமான விஷயம்.
சொன்ன மாதிரி அந்த பறவை காவடி சொல்லும் போது இப்போ அந்த மாதிரியான ஒரு காவடி வந்து ஏதாவது வேண்டுதல் வச்சுட்டு எடுப்பாங்களா, இல்ல அந்த காவடிக்குன்னு ஏதாவது சிறப்புகள் இருக்கு?
காவடி வந்து ஒவ்வொருத்தவங்களோட பிரார்த்தனையை பொறுத்து இருக்கு. சில பேர் ரொம்ப கடுமையான பிரார்த்தனை, அதாவது சஷ்டிக்கு வந்து 6 நாள் தொடர்ந்து மிளகு விரதம் மட்டும் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கு முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் 2 மிளகு அப்படின்னு சொல்லிட்டு 6 நாட்கள் 6 மிளகு சாப்பிட்டு இருப்பாங்க. இளநீர் ஒரு நாள் ஒரு இளநீர், 2 இளநீர் அப்படி சாப்பிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விரதத்திலேயே ரொம்ப கடுமையான விரதம் வந்து இந்த பறவை காவடியும் உண்டு. அது மனசுல அவ்வளவு உறுதி இருக்கிறவங்களால மட்டும்தான் அந்த பறவை காவடி எடுக்க முடியும். அது ரொம்ப அதிசயமும் கூட.
இப்போ நீங்க வந்து திருத்தணி முருகரை பத்தி நிறைய சொன்னாலும் கூட அறுபடை வீடுகள் இருக்கு இல்லையா? இந்த thaipusam த்துல இந்த ஒவ்வொரு வீட்டு முருகருக்கும் இருக்கக்கூடிய அந்த காவடி சிறப்புகள் இல்ல அதுல இருக்கக்கூடிய சிறப்புகள், thaipusam த்துல அவங்க ரொம்ப பிரம்மாண்டமா வந்து கொண்டாடுவாங்க. குழந்தைங்கள்லாம் நடந்து போறதும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதை பத்தி பேசலாம்.
thaipusam னாலே அதாவது தேவர்களுக்கெல்லாம் அதிபதி வந்து குரு பகவான்ங்க. அவரோட நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம். தை மாதம் வந்து அன்னை பார்வதி தேவி வந்து பழனி ஆண்டவருக்கு வேல் கொடுத்ததை தான் வந்து தைப்பூசமா கொண்டாடுறோம் நம்ம. இந்த பூசம் நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்குமே வந்து அவ்வளோ ஒரு நிறைய பிரமாதமான அழகான காரணங்களும் உண்டு. அதே மாதிரி தை மாசத்துக்கும் உண்டு. அது ஒரு சேர்ந்து பௌர்ணமி ஒட்டி வர்றதை தான் நம்ம வந்து தை பூசமா வந்து கொண்டாடுறோம்.
சரி.
இன்னொன்னுமே சொல்றாங்க, சூரபத்மனை வென்ற நாளுமே thaipusam. அத வந்து அதாவது இந்த கோலாட்டம்லாம் பண்ணி நம்ம கொண்டாடுறோம்ல, அவ்வளோ சந்தோஷமா வென்றதை வந்து நினைவு கூர்ந்த நாளாகவும் அதை வந்து சொல்றாங்க.
ஓ! ஆமா.
thaipusam வந்து அங்க பழனி ஆண்டவருக்கு வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடுறாங்கங்க. தைப்பூசம்னாலே பழனி ஆண்டவர் தான்.
பழனி ஆண்டவர் தான்.
அறுபடை வீடுகள்ல வந்து பழனி ஆண்டவருக்கு தான் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இன்னொன்னு, நீங்க குழந்தைங்களை பத்தி கேட்கும் போது எனக்கு அதுவுமே ஆச்சரியம் தான். எந்த குழந்தையும் அழுதுட்டு வேற வராது, படியேறி வரணும்.
ஜாலியா தான் வருவாங்க.
நல்லா அப்படியே குட்டி காவடி கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு ஒரு பூ காவடி கொடுத்துருவாங்க.
ஆமா. அதுல எல்லோ கலர் ஒரு காஸ்டியூம் ஒண்ணு இருக்கும்.
ஆமா, அந்த பூ காவடி கொடுத்துட்டு மஞ்சள் கலர் உடை உடுத்தி சொல்லும் போதே அழகா நம்மளுக்கு அந்த காத்தெல்லாம் வந்து உணர்த்துது. வருவாங்க. எனக்கு அந்த குழந்தைங்கள்லாம் எடுக்கும் போதுதான் தோணும், முருகர் வந்து அந்த குழந்தை வேலப்பர் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்த ஒரு க்ஷணம் வந்து ஏற்படும். எனக்கு உணர்ந்தது ஒண்ணு என்னன்னா, தைப்பூசத்துல எல்லாருமே வந்து அந்த பொங்கல் ஒட்டி வர்றதுனால எல்லாருமே ஒரு மகிழ்வுல ஒரு சந்தோஷத்துல ஆட்கொண்டுடுறாங்க.
முருகருக்கு வந்து விரதங்கள் நிறைய இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி கந்த சஷ்டி இருக்கு, தை கிருத்திகை இருக்கு. இந்த மாதிரி இருந்தாலும் அந்த தைப்பூசத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கும் நிச்சயமா. இப்போ யார் வந்து இந்த ப்ராப்பரா ஒரு விரதம் இருந்து நீங்க சொன்ன மாதிரி பாத யாத்திரை எல்லாம் வர்ற அந்த அளவுக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறாங்க தைப்பூசத்துக்குன்னு? அப்படி ஏதாவது இருக்கா?
அதாவது வருடத்தோட முதல் பிறப்பு வந்து தை மாசம்ன்றதுனால அந்த முதல் வருட பிறப்புலயே நம்ம வச்சுட்டா அந்த வருடம் முழுக்க நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்மளோட கணக்கு, அது ஒரு மனக்கணக்குலதான் சுவாமி கிட்ட அதை வேண்டிக்கிறோம். ஆனா 48 நாள் விரதம் இருந்து வர்றதெல்லாம் ரொம்ப கடினமான விஷயம். இங்க காவடி எடுத்து பாத யாத்திரையா வர்றதுதான் அது விசேஷமா சொல்றாங்க தைப்பூசத்துக்கு. அதெல்லாம் வர்றதுன்னு பார்க்கும்போது அது பக்தர்களோட அவங்களோட வேண்டுதல் எந்த மாதிரி உருஜிதமா இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது.
சில பேர் வந்து இந்த கந்த சஷ்டியில தொடங்கி thaipusam வரைக்குமே இருப்பாங்க.
ஆமா ஆமா. அது இன்னொன்னு, அசைவம் எதுவுமே உட்கொள்ள மாட்டாங்க. எதுவுமே இல்லாம ஜீரணிக்கிற உணவுகளா எடுத்துப்பாங்க. பெண்கள் வந்து ஒத்தப்படையில வரா மாதிரி மாலை போடுவாங்க. 21 நாள் 11 நாள்னு மாலை போடுவாங்க. சில பேர் 3 நாள் மாலை போடுவாங்க. நான் இந்த 11 நாள் மாலை போடுறத வழக்கமா கொண்டிருப்பேங்க. ஏன்னா 11 நாள் மாலை போட்டு ஒரு வாரம், அதாவது விரதம் வந்து ஒரு வேளை உணவு மட்டும் உட்கொண்டு அவருக்கு வந்து இருப்பேன். அது மனசுக்கு ஒரு பெரிய திருப்தி இருக்கும். ஏன்னா மாதவிடாய் இருக்கிறதுனால 21 நாள் நான் எடுக்க மாட்டேன், 11 நாள். இப்போ நம்மளுக்கு பாத்தீங்கன்னா thaipusam வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி வருது இந்த வருஷம். ஸோ அந்த 11 நாள் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும்.
சிறப்பு. சோ நீங்க தைப்பூசத்துக்கு வந்து மாலை போட்டு போயிட்டு பழனிக்கு போயிட்டு வரீங்க.
மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. பழனிக்கு போக மாட்டேன், நம்ம ஐயன் திருத்தணிக்கு தான்.
திருத்தணிக்கு தான். விட்டு தர மாட்டீங்களே நீங்க.
சரி, ஓகே, சூப்பர் மேம். ஏன்னா வந்து முருகரை பத்தி சொல்லணும்னா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு முருகருக்கு வந்து நன்றி செலுத்தும் விதமாவும் இந்த thaipusam இருக்கிறதாவும் எனக்கு தெரியுது.
என்னன்னா தைப்பூசத்துக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்க பொருளை வந்து அவருக்கு சமர்ப்பணம் பண்றோம். அதாவது எப்பவுமே வந்து ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா முருகர் கிட்ட இருந்து நம்ம வரத்தை வாங்கிட்டு வருவோம். தைப்பூசத்து அன்னைக்கு என்னன்னா அவரை நம்ம சந்தோஷப்படுத்துறோம். ஏன்னா அவர் சூரபத்மனையே வென்ற நாளை வந்து நம்ம வந்து என்ன பண்றோம்னா பூ கொடுத்து பால் கொடுத்து அத அவருக்கு வந்து என்னென்னலாம் பிடிக்குமோ பல வகைகள்லாம் கொடுத்து அவரை ராஜபோகமா அவரை வந்து மகிழ்விச்சு ராஜ அலங்காரத்துல அவரை நம்ம கொண்டாடுறோம். அதனால thaipusam கண்டிப்பா எல்லாருமே வந்து இருக்கணும். இருந்தீங்கன்னா என்ன வேண்டுதல் நீங்க வச்சிருக்கீங்களோ அது கண்டிப்பா நிறைவேறும்.
ஒரு சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க எதுக்கு இருக்கியோ இல்லையோ தைப்பூசத்துக்கு நீ கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உந்துதலும் கொடுப்பாங்க, கண்டிப்பா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா. ம். ம். ஏன்னா வருடத்தோட முதல்ல வர்றதுனால நீங்க என்ன வேண்டுதல் மனசுல நினைச்சிருக்கீங்களோ அது இந்த ஒரு வருஷம் உங்களோட மனசோட நிலைப்பாட்டை வந்து அந்த thaipusam வந்து குறிக்கும்.
இப்போ வந்து வயசானவங்க இருப்பாங்க, இல்லைன்னா வந்து இந்த மாதிரி 11 நாள் மாலை போட முடியாதவங்க இருப்பாங்க, வெளிநாட்டுல இருப்பாங்க. இவங்கெல்லாம் தைப்பூசத்தை நான் கடைபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? உங்களுக்கு ஏதாவது டிப் மாதிரி கொடுங்க.
இப்போ வெளிநாட்டுல இருக்காங்க, எனக்கு வந்து பாலும் பழமும் அங்க எல்லாருக்குமே பால் பழம் கிடைக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா வீட்லயே நம்ம 11வது நாள், அதாவது பிப்ரவரி 11 வரும்போது தைப்பூசத்தை வீட்லயே இருந்து நம்ம மாலை போட்டு கூட அங்கேயே சுவாமிக்கே அவர்கிட்ட வச்சு முடிச்சுக்கலாம். ஏன்னா இல்ல அந்த ஊர்ல murugan கோவில் இருக்குன்னா நீங்க கோவிலுக்கு போயும் முடிச்சுக்கலாம். வயசானவங்க கண்டிப்பா வந்து சாப்பிடுறத தவிர்க்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க டேப்லெட்ஸ் எல்லாம் போடுவீங்க, முருகனும் அதை விரும்ப மாட்டாரு. நீங்க சாப்பிடாம இருந்து ஆக்சுவலா என்னன்னா ஏன் வந்து இந்த சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கு முதல்ல நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. உடல் சுத்தமாகும். நிறைய நாள் வந்து நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளோட அந்த உணவு குழாயெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கொழுப்பு படிஞ்சிருக்கும். அந்த கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல விரதமாவும் இருக்கும் thaipusam. ஆமா.
முருகரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது அந்த மலேசிய முருகருக்கு ஒரு நல்ல ஒரு கூஸ் பம்ப் இருக்கும் இல்லையா? அந்த மலேசிய முருகர் கிட்ட போய் நீங்க நின்னீங்கனாலே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு அவ்வளோ பக்தி ஸ்ரத்தையா இருக்காங்க அப்படின்னு. அங்க இருக்கக்கூடிய அந்த thaipusam அங்கேயும் வந்து ரொம்ப அழகா பண்ணுவாங்க, ரொம்ப பிரம்மாண்ட கொண்டாட்டத்தோட பண்ணுவாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
மலேசியால வந்து பயங்கரமா கொண்டாடுவாங்க. மலேசியா, சிங்கப்பூர், அதுக்கப்புறம் இந்த ஆஸ்திரேலியா, அதாவது ஐரோப்பிய நாடுகள்ல வந்து murugan வழிபாடு வந்து நிறைய தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் வரோம். எனக்கு தெரிஞ்சு அவங்க அலகு குத்தி கொண்டாடுறது தான் ரொம்ப, அதாவது இந்த ஆட்டம் போட்டுட்டே வருவாங்க. அந்த அலகு குத்தி அவங்க வந்து ஆட்டம் போட்டுட்டே வர்றது எனக்கு ஒரு நிமிஷம் பார்க்கும்போது படபடப்பாவும் இருக்கும், அதே சமயம் ஆச்சரியமாவும் இருக்கும். இன்னொன்னு இலங்கையிலயுமே வந்து தமிழர்கள் வந்து நிறைய படர்ந்து இருக்கிறதுனால அங்கேயுமே thaipusam வந்து ரொம்ப அழகா கொண்டாடுறது உண்டுங்க. இன்னொன்னு மலைவாசி மக்கள் வந்து தைப்பூசத்தை வந்து அவங்க வந்து ஒரு பாரம்பரிய பண்டிகையாவே கொண்டாடுவாங்க thaipusam. Thaipusam வந்து நிறைஞ்சிருக்கு, உலகம் முழுக்க நிறைஞ்சிருக்கு. தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கேயும் நிறைஞ்சிருக்கு.
என்னன்னா இப்ப நம்மலாம் வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் பழக்கப்பட்டிருப்போம்.
ம். ஆமா.
அப்ராட் பீப்புள்லாம் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவா இருக்கும் அவங்களுடைய ஸ்கின்ல இருந்து எல்லாமே.
ஆமா, ஆமா.
அவங்களுமே இது பண்ணும்போது நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு வீக்கமோ இல்ல இன்ஃபெக்ஷனோ வரல அப்படின்னும் போது அது ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ஆமா. ம். ஆமா. ஆச்சரியமான விஷயம்தான். இன்னொன்னு, அதுக்கப்புறம் இந்த டாக்டர் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எடுத்துக்க மாட்டாங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஒரு பின்னு குத்திடுச்சு, ஒரு ஆணி குத்திடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? உடனே போய் தையல் போடணுமா, அதுக்கப்புறம் அதுல கிரீம் வைக்கணுமா, மருந்து தடவணும்லாம் சொல்லுவோம்.
ஆமா ஆமா.
தைப்பூசத்துக்கு அவ்வளவு பெரிய அலகெல்லாம் குத்துவாங்க வேல் வச்சு. ஆனா யாரும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தது நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
சந்தனம் திருநீர் வைப்பாங்க.
திருநீர் வைப்பாங்க, சந்தனம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயங்கிட்ட இருந்து எதனா எண்ணெய் வாங்கிட்டு வருவாங்க. அந்த எண்ணெயை பூசி ஆற வைப்பாங்க. மயில் தோகைனால சில பேர் வருடுவாங்க. அவ்வளவுதான் பண்ணுவாங்களே தவிர்த்து, அந்த குத்துன அந்த சில பேருக்கு பாத்தீங்கன்னா அலகு இங்கே குத்தி இங்கே எடுப்பாங்க.
ஆமா.
அந்த அந்த மார்க்கு கூட இருக்காது. நீங்க இங்க பாத்தீங்கன்னா இப்போ என் நாக்குல வந்து நான் குத்துனேன், அந்த தழும்பு இல்லவே இல்லை.
இல்ல.
ஆனா கையில சின்னதா வளையல் வெட்டி ஒண்ணு இருக்கு. இப்ப இது பாத்தீங்கன்னா வளையல் அது போகல.
சரி, அது வந்து போகல.
அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஓகே,
சின்ன கீரல் வளையல் வெட்டினது வந்து காலங்காலமா அப்படியே ஒரு மார்க் ஆயிடுது. ஆனா அலகு குத்துனது வந்து மார்க் ஆகல. அது அதான்.
ரொம்ப நல்ல ஒரு ரொம்ப சென்சிபிளான ஒரு டாபிக் மேம். கடைசியா இப்போ வந்து தைப்பூசத்தோட விரத முறை சொல்லுங்க. இப்போ வந்து இருக்காங்க அப்படின்னா அது எப்படி தொடங்கணும், எப்படி முடிக்கணும்?
தைப்பூசத்துக்கு ஏற்கனவே நிறைய பேர் 48 நாள் விரதம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நீங்க இன்னைக்குதான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. அதுவும் முக்கியமா பெண்கள் வந்து 21 நாள், 11 நாள் இல்ல 3 நாட்கள் அப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா காலையில ஒரு murugan கோவிலுக்கு போயிடுங்க. போக முடியாதவங்க வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்டயே மாலை வாங்கி போட்டுக்கோங்க.
சரி,
ஒரு நாளைக்கு 2 வேளை இல்லைன்னா ஒரு வேளை உணவு சாப்பிட்டா போதும். 3 வேளையும் ஆகாரம் சாப்பிடாதீங்க. முக்கியமா இரவு நேரத்தோட உணவு வந்து நம்ம தவிர்த்துடணும். ஏன்னா நம்ம தரையில தான் தூங்க போறோம். அப்போ அந்த உணவு செரிச்சு நம்ம தூங்கணும். அதனால அதையும் நம்ம பாத்துக்கணும். இன்னொன்னு, கோவம் படாம இருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிச்ச முருகனோட பாடலை வந்து நீங்க பாடணும். நீங்க பாடுங்க, இல்ல கேளுங்க, அவரே மனசுல நினைங்க. நிறைய கோவப்படாம இருங்க,
அன்பா இருக்கணும்.
அன்பா இருங்க கண்டிப்பா. அப்புறம் மனசுல வந்து இது நடந்துடுமோ, அது நடந்துடுமோ, அப்புறம் நம்மளுக்கு இது கிடைச்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசியில இறங்காதீங்க. கண்டிப்பா அவர் உங்களுக்கு நல்லதுதான் பண்ண போறாரு. நீங்க அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவளை திருப்பி திருப்பி நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க.
இதுதான் நீங்க போன எபிசோட்லயுமே சொன்னீங்க.
ஆமா,
இப்போ நம்ம போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அதை அப்படியே முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் விரதம் முடிக்கும் போது நீங்க பால் பழத்தோட உங்களோட விரதத்தை முடிச்சுக்கோங்க. நல்லபடியா murugan அருட்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா. மிக்க நன்றி மேம். தைப்பூசத்தினுடைய சிறப்புகள் வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you.